வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். இந்த பதிவு கனடா சம்பந்தப்பட்ட பதிவு தான். என்ன பதிவண்டா, எக்ஸ்பிரஸ் என்ட்ரிக்களால் என்றும் இல்லாதவாறு அதிக ஆயிரக்கணக்கான ஆட்களுக்கு பிஆர் இன்விடேஷன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்றுமே ஐஆர்சிசியினுடைய வெப் தளத்துக்குள்ள, வலைத்தளத்துக்குள்ள வந்து கடைசியாக ஒரு ட்ரோ நடந்திருக்கிறது, குலுக்கல் நடந்திருக்கிறது. அதன் மூலம் இப்போ இல்லாத அளவிற்கு அள்ளு கொள்ளையாக எட்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு ஒரே தடவையிலேயே இந்த இன்விடேஷன் அனுப்பப்பட்டிருக்கிறது. அவர்கள் செலக்ட் பண்ணப்பட்டிருக்கிறார்கள் இந்த எக்ஸ்பிரஸ் என்ட்ரிக்களால். அந்த நான் வளமையாகவே எக்ஸ்பிரஸ் என்ட்ரிக்களால் ஹெல்த் கேர் வெவ்வேறு இதுகளுக்கு பற்றி சொல்கிறேன். நான் ப்ரொவின்ஷியல் நாமினி ப்ரோக்ராமுக்குள்ள வரலாம். அதுக்கு ஒரு பாயிண்ட்ஸ் இருக்குது, அதை கல்குலேட் பண்ணணும். அடுத்த பதிவு கட்டாயமாக அந்த பாயிண்ட்ஸை ஒரு எக்ஸாம்பிளாக கல்குலேட் பண்ணி போடுவேன். நீங்களும் வந்து அங்கே படித்து கொண்டிருக்கால், பார்த்து கொண்டிருக்கால் அதனூடாக பயனடையலாம். அந்த வகையில் ஐஆர்சிசி வந்து மோ இன்விடேஷனை கொடுத்த ஒரு பதிவாக இது பதியப்படுகிறது. எட்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு கொடுத்துருக்கு. இப்போ இந்த ட்ரோ நடந்திருக்குண்டா பிப்ரவரி மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பதினொன்று பதினொன்று ஏஎம்முக்கு வந்து நடைபெற்றிருக்கிறது. எந்த வகையில் இது எடுக்கப்பட்டிருக்கண்டா, இந்த பிரெஞ்சு கனேடியன் பிரெஞ்சு லாங்குவேஜை வந்து கதைக்கிற, அதை படிப்பிக்கிற அந்த விஷயத்துக்கு வந்து எடுத்திருக்கிறோம். எட்டாயிரத்தி ஐநூறு பேரை பிரெஞ்சு லாங்குவேஜ் கேட்டகரியில் எடுத்திருக்கிறோம். எவ்வளவு சிஆர்எஸ் ஸ்கோர் என்று பார்த்தோம்னா நானூறு சிஆர்எஸ் ஸ்கோர். அதுவும் குறைந்த சிஆர்எஸ்ல அதிகளவு ஆட்கள் உள்வாங்கிய ஒரு வரலாறாக இந்த நேரம், அதாவது பிப்ரவரி மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அள்ளு கொள்ளையாக ஒரே தடவை குழுக்கள்ல கூடிய பேருக்கு கொடுத்ததால பிரெஞ்சு மொழியை படித்தாலும் கனடாவுக்குள்ளே இலகுவாக வர்றதுக்கு வழி இது என்று நான் சொல்கின்றேன். யாழ்ப்பாணத்தில் கூட பிரெஞ்சு மொழிகளை படிப்பிக்கிற இடங்கள் இருக்கின்றது. ஆங்கிலமும் பிரெஞ்சும் ஒத்த விஸ் ஒத்திசைவாக இருக்கும். படித்து சரளமாக இதண்டி அந்த தேர்ச்சிகளை பெற்றால் இந்த சிஆர்எஸ்ஸை கல்குலேட் பண்ணிக்கொண்டு அந்த நோமினி ப்ரோக்ராமுக்களால், இந்த பிரெஞ்சு லாங்குவேஜ் ப்ரோக்ராமுக்களால் கூட நீங்கள் வரலாம் ஈஸியாக. பிரெஞ்சுக்கு முக்கியத்துவம் உள்ள மாநிலங்கள் இருக்கின்றன. அதே போல பிப்ரவரி மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதே தினம் ப்ரொவின்சியல் நாமினி ப்ரோக்ராம் என்றதுக்குள்ளால நானூற்றி இருபத்தி மூன்று பேருக்கு பிஆர் இன்விடேஷன் அனுப்பியிருக்கிறோம். அது என்ன ப்ரொவின்சியல் நாமினி ப்ரோக்ராம் என்று பழைய வீடியோக்கள் இருக்குது, இன்னும் புது வீடியோக்கள் போட போகிறோம், அப்போ நீங்கள் பார்க்கலாம். சிஆர்எஸ் பாயிண்ட் எழுநூற்றி நாற்பத்தொம்பது ஹை லெவல், ஐநூறை தாண்டதே பெரிய கஷ்டம். ஆனால் ஃப்ரெஞ்ச் லாங்குவேஜுக்கு நானூறு தான். அதை மாதிரி எப்போ எடுத்திருக்கிறோம் கூட பேர், ஜனவரி இருபத்தொன்று கனேடியன் எக்ஸ்பீரியன்ஸ் கிளாஸுக்குள்ளால ஆறாயிரம் பேருக்கு இன்விடேஷன் அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. அஞ்சூற்றி ஒன்பது சிஆர்எஸ் என்கின்ற காம்ப்ரஹென்சிவ் ரேங்கிங் சிஸ்டம் என்று சொல்லப்படுகிறது. அதை விட இப்போ இன்னும் அள்ளுகொள்ளையாக இந்த வருஷ தொடக்கத்தை எடுத்திருக்கிறோம்டா, ஆண்டு தொடங்கி ஜனவரி ஏழாம் தேதி கனேடியன் எக்ஸ்பீரியன்ஸ் கிளாஸுக்குள்ளால எட்டாயிரம் பேர் எடுத்திருக்கிறோம். எட்டாயிரம் பேரை அஞ்சூற்றி பதினோரு சிஆர்எஸ் புள்ளிகளுக்கு கூடாக. இதுக்கு பிறகு இப்போ பிப்ரவரி மாதம் தொடக்கம் இந்த பிப்ரவரி மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எட்டாயிரத்தி ஐநூறு பேரை ஒரே தடவையிலேயே இந்த பிரெஞ்சு லாங்குவேஜ் சரளமாக அந்த ப்ரோக்ராமுக்களால் எடுத்து இருக்கிறோம், அனுப்பி இருக்கிறோம். ஆகவே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதத்திலேயே பல தடவைகள் பிஆர் இன்விடேஷனுக்காக குழுக்கள் நடக்குது. நீங்கள் ஏதோ விசிட்ட விசா காலுப்பந்து நடக்குது டூரிஸ்டுகளால் என்று தான் நினைக்கிறீர்கள். ஆனால் இந்த படித்து இந்த நாலேஜோட எக்ஸ்பீரியன்ஸோட வார எக்ஸ்பீ எக்ஸ்பிரஸ் என்ட்ரியை பற்றி பல பேர் செலுத்துறையில் சிஆர்எஸ் பாயிண்ட்டுக்காக டேக்கெட் பண்ணுறையில் ஹெல்த் கேர்ல எல்லாம் அள்ளுகொள்ளி அடுத்தவை என்று சொன்ன ஒரு இடத்துல ஆறாயிரம் பேர் எல்லாம் எடுத்திருக்கிறோம் என்று. இது ஐஆர்சிசின்ற இதில் அதிகளவாக எடுக்கப்பட்ட ஆட்களாக ஒரே குழுக்களில் எட்டாயிரத்தி ஐநூறு பேர் பிப்ரவரி மூன்று பதிவு செய்கின்றனர். ஆகவே உறவுகளே, இந்த சிஆர்எஸ் பாயிண்ட்ஸை எப்படி ஒரு ட்ரெண்டமாக கல்குலேட் பண்ணுற பயிற்சியை வீடியோ கட்டாயம் யூடியூப் தளத்தில் நான் போடுவேன். நீங்கள் எந்த சமூக ஊடகத்தில் பார்த்து கொண்டிருந்தாலும் அங்கே ஃபாலோ பண்ணுங்கோ. கட்டாயமாக யூடியூப் தளத்துக்குள்ளே போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க மணியை பிடி தாட்டி விட்டால் மணியான தகவல் வரும் என்பதை நீங்கள் அறிந்து வைத்திருங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவினூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.